ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்யா ஃப்ரம் Wildturmeric. இந்த வீடியோவில் முடி கொட்டுறதை நிறுத்தி முடி அடர்த்தியாக வளர உதவும் ஒரு அற்புதமான ஹேர் ஆயில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த எண்ணெய் செய்கிறதுக்கு தேவையானவை ரெண்டே பொருட்கள் தான். அவை சின்ன வெங்காயம் மற்றும் நல்லெண்ணெய். இந்த எண்ணெயுடைய மருத்துவ பலன்களை கேட்டீங்கன்னா இதை தொடர்ந்து யூஸ் பண்ணுவீங்க. சின்ன வெங்காயத்துக்கு ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டிஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதால ஸ்கால்ப் இன்ஃபெக்ஷன்ஸ் அத்தனையும் போக்கும். சின்ன வெங்காயத்துக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கிறதால ஸ்கால்ப் இன்ஃப்ளமேஷனை பெரிதும் குறைக்கும். மேலும் இளநரையும் முடி கொட்டுறதையும் உடனடியாக தடுத்து முடியின் வேர்க்கால்களை பலப்படுத்தி முடி அடர்த்தியாக வளர உதவும். இந்த எண்ணெய் செய்யறதுக்கு 1/4 கப் சின்ன வெங்காயத்தை எடுத்து தோலுரிச்சுக்குங்க. சின்ன வெங்காயத்துக்கு பெரிய வெங்காயத்தை விட மருத்துவ குணங்கள் அதிகம். அதனால எங்க கிராமத்துல நாங்க இந்த எண்ணெய் செய்யறதுக்கு சின்ன வெங்காயத்தை மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ தொளிச்ச வெங்காயத்தை நல்லா தட்டிக்குங்க. தட்டுறதால அதோட எசன்ஸ் சீக்கிரமா எண்ணெயில இறங்கும். எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு ஒரு கப் நல்லெண்ணெயை ஒரு இரும்பு வடச்சட்டியில எடுத்துக்கோங்க. கூட தட்டின சின்ன வெங்காயத்தை சேருங்க. சேர்த்து அடுப்பை பற்ற வைங்க. பற்ற வச்ச கொஞ்ச நேரத்திலேயே நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ வெங்காயத்தில் இருக்கும் ஈரப்பதம் வற்றி சலசலப்பு அடங்கும் போது உடனடியாக ஸ்விட்ச் ஆஃப் பண்ணுங்க. இல்லைன்னா வெங்காயம் கருகிரும். நல்லா ஆற வச்சு வடிகட்டி ஒரு பாட்டிலில் பத்திரப்படுத்துங்க. இந்த ஹேர் ஆயிலை தொடர்ந்து உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னா முடி உதிர்தல் உடனடியாக நிற்கும். முடியும் அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். தொடர்ந்து ஹெல்த் அண்ட் பியூட்டி வீடியோஸ் பார்க்க Wildturmeric சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.